ஆற்றங்கரை ஓரமாக வந்துக்கிட்டு இருந்த ஒரு வழிப்போக்கனுக்கு வைரக்கல் ஒன்று கண்ணில் பட்டுச்சான். அது வைரம்னு தெரியாமல் விலை போகுமா அப்படிங்கிற சந்தேகத்தோட அதை கடைத்தெருவுக்கு எடுத்துகிட்டு வந்தானா. அவன் கையில் வைரம் இருக்கிறத பார்த்த ஒரு வியாபாரி அவன்கிட்ட 20 ரூபாய்க்கு அதை என்கிட்ட கொடுப்பியா அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அந்த வழிப்போக்கன் பேரந்தான் பேசி பார்ப்போமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு 25 ரூபாய் தருவீங்களா அப்படின்னு கேட்டானா. 5 ரூபா அதிகம் கொடுக்க விரும்பாத அந்த வியாபாரி 20 ரூபாய்க்கு தொடர்ந்து பேரம் பேசினாராம். இதை பார்த்த இன்னொரு வியாபாரி 25 ரூபாய் கொடுத்து அந்த வைரத்தை வாங்கிக்கிட்டு அங்கேருந்து கிளம்புனாராம். ஆத்திரம் அடைஞ்ச அந்த முதல் வியாபாரி அந்த வழிபோக்கனை பார்த்து, அட முட்டாளே, அதோட மதிப்பு பல ஆயிரம் இருக்கும், அறிவில்லாமல் வித்துட்டியே அப்படின்னு திட்டினாராம். அதுக்கு அந்த வழிபோக்கன், அந்த கல்லுக்கு என்னோட மதிப்பு அவ்வளோதான், ஆனால் அதோட மதிப்பு தெரிஞ்சும் தவற விட்ட நீ தான் மிகப்பெரிய முட்டாள் அப்படின்னு சொன்னானா. இதோட இந்த கதை முடிஞ்சிருச்சு. நம்மள சிலரும் இப்படி தான் உண்மையான மதிப்பு தெரிஞ்சும் கிடைச்சதை விட்டுட்டு தவிக்கிறாங்க. அதுதான் இந்த கதை நமக்கு சொல்லுது. ஒரு நாள் 2 நண்பர்கள் காட்டு வழியாக நடந்து போய்கிட்டு இருந்தாங்களாம். நடந்து போகும்போது ஒரு மரத்தில் தேன் கூடு இருக்கிறத பார்த்தாங்களாம். அப்போது அங்கே வந்த 2 பேர் அந்த மரத்து மேலே ஏறி தேன்கூட்டில் இருந்த தேனை எடுத்துட்டு இருந்தாங்களாம். அதை பார்த்ததும் ஒரு நண்பர், ச்சே, தேனி எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த தேனை சேகரிக்குது, ஆனால் இந்த மனுஷங்க அதை எவ்வளோ சுலபமாக திருடிடுறாங்க, இதை நினச்சி அந்த தேனி எவ்வளோ வருத்தப்படும் அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு இன்னொரு நண்பர், கண்டிப்பாக அந்த தேனி வருத்தப்படாது, மனுஷங்களால் அந்த தேனை மட்டும்தான் திருட முடியும், ஆனால் அந்த தேனை உருவாக்கும் கலையை எப்போவும் அந்த தேனிக்கிட்ட இருந்து திருடவே முடியாது. அதனால் எவ்வளோ தேனை மனுஷங்க எடுத்தாலும் தன்னால் திரும்பவும் அந்த தேனை உருவாக்க முடியும் அப்படிங்கிற திறமை தேனிக்கிட்ட இருக்கிற வரைக்கும் அது என்றைக்குமே வருத்தப்படாது அப்படின்னு சொன்னாராம். நம்மக்கிட்ட இருந்து பணத்தையும் உழைப்பையும் கூட மற்றவங்களால திருட முடியும், ஆனால் அதை உருவாக்குற திறமையை நம்மக்கிட்ட இருந்து யாராலையும் எப்பவும் திருட முடியாது. அதுதான் இந்த கதை நமக்கு சொல்லுது. ஒரு விவசாயிக்கு 2 மகன்கள் இருந்தாங்களாம். ஒருத்தன் கடினமாக உழைக்கிறவனா, இன்னொருத்தன் சரியான சோம்பேறியான். ஒரு நாள் அந்த விவசாயி அந்த 2 மகன்களையும் கூப்பிட்டு சில விதைகளை கொடுத்தாராம். கடினமாக உழைக்கும் மகன் தன்னோட செடிகளை கவனமாக பராமரிச்சானா. ஆனால் சோம்பேறி மகன் தன்னோட செடிகளை நல்லா பார்த்துக்காம அலட்சியமாக இருந்தானா.
சில மாதங்களுக்கு அப்புறம் கடினமாக உழைக்கும் மகனோட செடியெல்லாம் நல்லா வளர்ந்து பழங்களை தந்துச்சான். சோம்பேறி மகனோட செடியெல்லாம் இறந்து போயிடுச்சான். அந்த விவசாயி அந்த இரண்டு மகன்களையும் கூப்பிட்டு, வெற்றிங்கிறது முயற்சியால் கிடைக்கிறது, அதிர்ஷ்டத்தால் இல்லை அப்படின்னு அந்த சோம்பேறி மகனுக்கு புரிய வச்சாராம். அதுக்கப்புறம் அந்த மகனும் கடினமாக உழைக்க ஆரம்பிச்சானா. கடின உழைப்பு எப்போதுமே பலன் தரும். அதை தான் இந்த கதை நமக்கு சொல்லுது.